ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. என்னடா இது இப்படி அடிச்சுக்கிறீங்க? ஐயோ, பிரவீன் ராஜுக்கு ரெட் கார்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீனுக்கு ரெட் கார்டு, பிடிக்க பாய்ந்த பிரஜனுக்கு ரெட் கார்டு, இன்னும் எத்தனை ரெட் கார்டு இந்த வீட்டில் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு ஒரு சரியான தரமான ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரமோவில் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். பிக் பாஸ் வீடு ரத்த கலரை ஆயிடுச்சு. விஜய் சேதுபதிக்கு எத்தனை கார்டு கொடுக்குறதுன்னு தெரியல. அவர் கார்டை மறந்துட்டு வந்து வீட்டுக்கு வச்சுட்டு வந்துட்டாரு. சனிக்கிழமை மாமா விஜய் சேதுபதி வந்து பிரஜினுக்கு தூக்குவார் பாருங்க சொம்பு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இது ரொம்ப தவறான ஒரு செயலுங்க. ஆக்சுவலாக கண்டென்ட் வரல அப்படின்னா இயற்கையாக கண்டென்ட் வந்து கொடுக்கணும், இல்லையா? இயற்கையாக வரலனா கூட சரி சண்டை போடுற மாதிரி செயற்கையாகவே கொடுக்கணும். இந்த மாதிரி முட்டாள்தனமாக கூமுட்டைத்தனமாக யோசிக்கிறது அப்படிங்கிறது இந்த ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு மட்டும்தான் வரும். அதுவும் உலக அறிவாளி கமருதீன் மாதிரி ஆட்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் மாதிரி வந்து கேனப்பைய, அடுத்து இந்த பிரஜன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுற நடுவுநிலை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சொம்படிக்கிற இவன். ஸோ எல்லாரும் வந்து தற்குறித்தனமாக ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ணுறானுங்க. அது வந்து முதல்ல வந்து டிஸ்கஷன் நடக்குது. யாருன்னா நம்ம பிரவீன் எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க. இவங்க தூங்குறது 3 மணி 3:30 மணி ஆகுது. காலைல எந்திரிக்கிறது 7 மணிக்கு எந்திரிச்சிடறானுங்க. நீங்கள் தூங்குவீங்களா தூங்க மாட்டீங்களா அப்படிங்கிறது தெரில. மக்களுக்கு தூங்குறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுங்கடா, நீங்கள் விளையாடுறப்ப விளையாடுங்கடா போதும்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, நேற்று 4 மணி வரைக்கும் லைவ் இருந்தானுங்க. காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சிரு, 7 மணிக்கு எழுந்திரிச்சிடறானுங்க. 3 மணி நேரம் தூங்க கூட இல்லை நிறைய பேர்லாம். இப்படி இருந்தீங்கன்னா பைத்தியம் முடிச்சு சாக தான் போகிறீங்க. மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்து பார்த்து பைத்தியம் தான் பிடிக்க போகிறாங்க. ஒரு 1 மணி 2 மணி வரைக்கும் மேக்ஸிமம் பேசிட்டு படுத்துட்டீங்கன்னா காலைல 7-8 மணிக்கு எழுந்தா கூட ஓகே. சும்மா உட்காந்துக்கிட்டு இவனுங்க வந்து கொடுக்குற இத்து போன கண்டென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சீசன் 8ல் வந்து இதே தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா? மொதல் ஒரு 3 வாரம் ரிவ்யூர்னு ஒருத்தர் உள்ள போய் அவரை வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தாப்புல, பார்த்தீங்களா இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து ப்ராங்க் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் எவனா வந்து மண்டையை கழுவி விட்டான். ஸோ அதனால் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளானை போடுறாங்க. மொத்தம் கமருதீன் வந்து ஏறி வராங்களாம், ஏறி வந்து அடிக்க வரும்போது தடுத்து விட்றாங்களாம். திருப்பி இவர் ஏறி வராராம், ஏறி வரும்போது பிரஜன் வராராம், பிரஜனை தள்ளி விட்டு பிரவீன்ராஜை அடித்து கீழே தள்ளி கீழே வந்து விழுந்துட்டாங்களாம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து ரொம்ப எமோஷனாக கத்தி உட்காந்து அழுகுறாங்க. ஐயோ என் புருஷனுக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டு அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தானே இந்த விளையாட்டை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போக வந்தோம், இப்போ ஏன் புருஷனை நீங்கள் ஒயில்டு கார்டில் அனுப்பிட்டு ரெட் கார்டை கொடுத்து விட்டு அனுப்புனா நியாயமாக இருக்கா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நொர்நாட்டியங்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்த்தா எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா பீச்சில் ஒரு மண் இடத்துல பயங்கர மழை பெய்கிற இடத்துல நல்ல வேர்க்கடல அப்படியே அவல் பூரி சாப்பிட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கடா போய். ஆ ஆ யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய பேரில் அவல் பூரி சாப்பிட்டு இருந்தா அப்படிதான் இருக்கும், அப்படியே பறந்து போயிடும் எல்லாமே. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ஃபைட். கேடுகட்டத்தனமான ஒரு ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாமல் இதில் வந்து பேசிக்கிறாங்க. பிரவீன்ராஜ் யார் நம்ம முன்னாடி லைவ்ல பிரவீன்ராஜ் நம்ம கமருதீன்லாம் நான் அடிக்க வருவேன், பாய்வேன், உதறி விடுங்க, சதறி விடுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக வந்து தடுங்கண்ணே எங்களை, நாங்கள் ரெண்டு பேரும் போட்டு தும்சம் பண்ணுறோன்னே, அடிச்சு தூக்குறோன்னே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அவன் பார்த்துட்டு பிரஜின் வந்து சரி ஓகேடா நானும் சும்மா தான் வெட்டியாக தான் இருக்கேன், வா நம்ம ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ப்ராங்க் பண்ணுறாங்க. ப்ராங்க் பண்ணும் பொழுது எல்லாருடைய நிம்மதி இருக்குது. இன்னொன்று பார்வதி மேட்ரை எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. பார்வதி அந்த மேட்ரு இருக்குது, சென்சிபிள் மேட்ரு, சும்மா இருக்க மாட்டாங்க போல தெரியுது. சரி வா அந்த மேட்ரை எடுத்துகிட்டு வந்து சும்மா வச்சு செய்வோம் அப்படின்ற மாதிரி பார்வதி மேட்ரு எடுத்துகிட்டு வராங்க. தேவையற்ற ஒரு விஷயம், கரெக்டாக இல்லையா? பார்வதி வந்து என்ன பண்ணுறாங்க உங்கள் வீட்டில், அவங்களும் வந்து பேச மாட்டுறாங்க, முட்டுட்டு முடிஞ்சுச்சு. திருப்பி திருப்பி அவளும் எடுத்துகிட்டு வரா, சரியா? அவளுக்கு ஒரு அறிவு இருக்க மாட்டேங்குது பார்வதிக்கு. சரி இவங்களுக்காச்சும் அறிவு இருக்குன்னு பார்த்தா இந்த மேட்டர் எடுக்கக்கூடாதுன்னா இவங்களும் எடுத்துகிட்டு வராங்க. அப்புறம் எதுக்குடா எடுத்துகிட்டு வரந்தா சென்சிட்டிவ் மேட்ரு வெங்காயம் மேட்ருன்னு சொல்லி பேசினே இருக்கீங்க, அப்போ அது எதுக்கு எடுத்துகிட்டு வரீங்க? எனக்கு புரியல. சென்சிட்டிவ் மேட்ரு எனக்கு வந்து ஐயோ பேசுறதுக்கு ஒரு மாதிரி குத்துது, எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது தெரியுமா, அதே ஈவினிங் வந்து பேசுகிறாங்க திருப்பி அது சென்சிட்டிவ் மேட்ரு அப்படின்னு. இப்போ திருப்பி அதே மாதிரி பேசுகிறாங்க, சென்சிட்டிவ் மேட்ரு பார்வதி நம்ம இது பண்ணணும், உடைக்கணும், எல்லாருடைய கேம் பிளே எடுத்துகிட்டு வரணும், எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து என்னமோ இவங்க வந்து பெரிய 3 பேரும் கேம் கலட்டி திரிக்கிற மாதிரி எல்லாரும் கேம் வந்து எடுத்துகிட்டு வரணும், நம்ம வந்து வா நம்ம வந்து பிளான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. கேடுகட்ட பிஹேவியர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நேற்று திவாகர் கிட்ட போய் திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருந்தாங்க. நான் கூட பார்த்தேன், எப்படா அதை முடிப்பீங்க, நாங்கள் ஏதாவது அடுத்து வரணும்டா, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்குறப்ப அதுக்கு பதிலே சொல்ல மாட்டான். நேற்று அந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட் நடந்தது. அதை பற்றி நம்ம பேசிடுவோம். இப்போ நம்ம ப்ரொமோவுடைய ரியாக்ஷன் நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு அதுக்கடுத்து பேசலாம். அதுக்கு முன்னாடி பிஜே பார்வதியை இவங்க நோன்றா இவங்களுக்கு தூக்கமே வராதா? ஏன்னா அவளுக்கும் கண்டென்ட் வேறு என்னென்னு பண்ணுறதுன்னு தெரியாமல் திருப்பி வந்து அந்த சென்சிட்டிவ் மேட்டரை எடுத்துகிட்டு வராங்க. இவங்களுக்கும் கண்டென்ட் வேறு எதுவும் இல்லாமல் அந்த கண்டென்ட்டை எடுத்து நம்ம வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து எங்களை பார்த்தா இன்னும் பைத்தியக்கார மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்குது அப்படிங்கிறது தான். சரி, முதல் இந்த ப்ரோமோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நான் வந்து நேற்று நடந்ததை பற்றி பேசிக்கிறேன். திவாகர் கிரிஞ்சி அப்படின்ற வார்த்தை, அந்த சைடு பேடு கேரக்டர், இந்த ரெண்டு விஷயத்தையும் எடுத்து வச்சுட்டு நேற்று கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இந்த சாண்ட்ரா வந்து பேட் கேரக்டர் சொன்னீங்க, பேட் கேரக்டர், அதாவது என்ன சொல்றீங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வர என்ன முடிவு, இதற்கு எனக்கு மன்னிப்பு வேணும், நான் இல்லாட்டி விஜய் சேதுபதி கிட்ட போவேன் அப்படின்ற மாதிரி உட்காரணும். அதே சொல்ல மாட்டாங்க. இந்த சைடு இவனும் வந்து இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சி கிரிஞ்சின்னு இருக்காப்புல. நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், இதில் கிரிஞ்சு அப்படிங்கிறது தவறான வார்த்தை அப்படிங்கிற இல்லைன்னு சொல்கிறாங்க. பேட் கேரக்டருங்கிறது வந்து தவறான வார்த்தைன்றாங்க. நீங்கள் பேட் கேரக்டர்னு போடுங்களேன், டிஸ்ஆனஸ்ட்டாக யாராக இருந்தாலும் பேட் கேரக்டர் தான், சரியா? ஆனஸ்ட்டாக இல்லாமல் ஏமாத்துறது, அப்புறம் வந்து ஒருத்தவங்க எள்ளி நகையாடுறது கூட பேட் கேரக்டர் தான் வருது. ஸோ இவங்க அதில் எள்ளி நகையாடினாங்கல்ல நேற்று வாட்டர் மில்லனை, அப்புறம் என்ன தப்பு இருக்குது? நீங்களும் ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டியதான் அந்த வார்த்தை சொன்னதுக்கு. இந்த ஆள் மன்னிப்பு கேட்டு போயிடுவார், சரி பேட் கேரக்டர்ன்ட்டு. ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லி வந்தோடனே அந்த புருஷனை வேற வந்து நேற்று பிரச்சனை மிரட்டுறான் தர்பூசணிய, என்ன ஏய் என்ன அப்படின்றான் வந்து. அப்புறம் வந்து நான் மிரட்டல, சும்மா தோரணையாக தான் பேசணும்னு எல்லாம் சொம்படிக்கிறாங்க அவனுக்கு. விஜய் டிவி ஆர்டிஸ்ட் எவ்வளோ தூரம் வாட்டர் மெலனை பற்றி பேசுனாங்க, இப்போ வந்து பேசுறதுக்கு. அது மாதிரி இந்த ஆளுக்கு வேறு வேறு அறிவு இல்லை. சரி எனக்கு இதெல்லாம் பேச முடியாதுங்க, நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லி இவனும் 1.5 மணி நேரம் சலிக்காம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். எங்கெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா. அப்புறம் இன்னொன்று ஒன்று நடந்துச்சு பாருங்க, வியானா நைட்டு கண்ணு தெரியல போல அவளுக்கு, தூக்கத்தில் ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவே அதை போய் பேசிட்டான். இந்த மாதிரி நீங்கள் வந்து தூக்கத்தில் பேசிகிட்டு இருக்கீங்க நைட்டு, கொஞ்சம் பேசாமல் இருக்கு, நான் எங்கே பேசுனேன் அப்படின்னு சொல்லி அவள் ஆரம்பிக்கிறான். ஆரம்பிச்சு நான்லாம் பேசல அப்படின்னு, இல்லை நான் தூக்கத்தில் பேசிட்டு இருக்கும்போது உனக்கு தெரிஞ்சுன்னா நான் அதுக்கு காரணம் இருக்க முடியாது போமா அப்படின்ட்டான். அப்புறம் ஐயோ சாரி விக்ரம்கிட்ட சொன்னேன். விக்ரம் சொல்கிறான் அந்த மாதிரி எதுக்கு போய் ஸ்ட்ரைட்டாக அவங்கள சொல்கிறேன், இந்த மாதிரி நைட்டு யாரும் பேசக்கூடாது, காலைல பேசாத மாதிரி நைட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லு, இல்லை காலைல பேசக்கூடாதுன்னு சொல்லு. ஏன்னா நைட்டு உள்ளே வரும்போது யாரும் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ரூல் போட்டிருக்காங்க போல, அவங்களுக்குள்ளே பேசிட்டாங்க. அதே மாதிரி காலையிலையும் வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அதை விட்டு அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொன்னோடனே ஆமாம் ஆமாம் கரெக்ட், எல்லாம் பைத்தியமாகவே இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இப்போ ப்ரொமோடைய ரியாக்ஷன் நம்ம பார்த்துட்டு கடையை முடியும். ஏ என்னடா பண்ணுவேன்? ஐயோ பிரஜின் பாருங்க அப்படியே அடிக்கிறாங்களாம். ஐயோ ஐயோ விக்ரம்லாம் பாருங்க, ஐயோ ரொம்ப ஓரம் அடிக்கிறான். அமித் இமித் எல்லாம் வந்து திவாகரை பாருங்க புட்டிக்க வராரு அப்படியே அப்படியே பாவங்க திவாகர்லாம் அந்த காலை வச்சுக்கிட்டு இவன் பாரு எகிரி போறான், கெமியெல்லாம் தள்ளி விட்டு பிரவீன்ராஜ் எதுக்கு ஊ டீ பாரு. ஐயோ யாருங்க தள்ளி விட்டது? அது யாரா அது? போல்டா யாத்தாடி யாத்தா யாரும் பாப்பாருங்க. அரோராவா அது? சுபிக்ஷா. ஐயோ பயங்கரமா பண்றாங்களே. ஏய் என்னடா என்னடா, ஐயோ சாண்ட்ரா பாரு. ஐயோ பிக் பாஸ் வீட்டு இளவு வீட்டு ஆக்கிட்டாங்களே நாங்க சொல்லிட்டாங்க போல தெரியுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க.